எரிச்சலில் கூட இறைவனா? வெளியில் எங்கும் செல்லாமலேயே இருந்த இடத்தில் ஜெபத்தாலும் தவத்தாலும் தான் கண்ட எளிய வழிகளாலும் நற்செய்தி அறிவித்த புனித குழந்தை இயேசுவின் தெரசம்மாளின் திருநாளை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். புனித குழந்தை தெரசம்மாள் எளிய வழிகளில் குழந்தையைப் போல இயேசு கிறிஸ்துவை கண்டு அதன் வழியாக கடவுளை மகிமைப்படுத்தலாம் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார். அப்படி ஒரு செயல் இன்று அவர் சொல்லித் தருவது என்னவென்றால், வாழ்வில் பல நேரங்களில் நாம் எரிச்சல் அடையலாம் பிறரால். அந்த எரிச்சலில் கூட நாம் கடவுளை காண முடியும் என்பதை சொல்லித் தருகிறார். அவரது வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒருமுறை குழந்தை தெரசா துணி துவைப்பதற்காக தனது கன்னியர் இல்லத்திற்கு செல்கின்றார். அவருக்கு எதிரில் நின்று மற்றொரு அருட்சகோதரி துணி துவைக்கிறார். அப்படி துணி துவைக்கும் பொழுது அந்த அருட்சகோதரியின் துணியிலிருந்த அழுக்கு தண்ணீர் இவர் மீது தெறிக்க ஆரம்பிக்கிறது. துவக்கத்தில் அது அவருக்கு மிகுந்த எரிச்சலை தந்தது. ஏனென்றால் அழுக்கு தண்ணீரை நம் முகத்தில் தெறிக்கும் பொழுது கட்டாயம் யாராக இருந்தாலும் எரிச்சல் வரும். இதை அவருக்கு சொல்வதற்கு குழந்தை தெரசம்மாளுக்கு சங்கடம். அவராக அதை உணர்கிறாரா என்று பார்த்தார். ஆனால் அந்த அருட்சகோதரி உணரவே இல்லை. காலம் செல்ல செல்ல புனித குழந்தை தெரசம்மா அதை எப்படி எடுத்துக்கொண்டார் என்றால், அந்த அருட்சகோதரி அறியாமையால் அப்படி செய்கிறார், ஆகவே நான் ஏன் அதற்கு கோபப்பட வேண்டும், இதை கடவுள் என் மீது தெளிக்கும் பனித்துளிகளாக எடுத்துக்கொள்கிறேன் என்று அதை நினைத்து கொண்டு அந்த தண்ணீர் படும்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியடைய ஆரம்பித்தாராம். அன்றையிலிருந்து அந்த அருட்சகோதரியின் அறியாமைக்காகவும் அவர் ஜெபிக்க ஆரம்பித்ததால் அவர் மீது நிறைய அன்பு வளர ஆரம்பித்தது என்று அவர் குறிப்பிடுகிறார். அன்பார்ந்தவர்களே, வாழ்வில் பல நேரங்களில் நாம் எரிச்சல் அடைகிறோம். அந்த தருணங்களில் குழந்தை தெரசம்மாளை நினைத்துக் கொள்வோம். எரிச்சலில் கூட இறைவனை காண முடியும் என்று உணர்வோம்.